ஹாய், இன்னைக்கு வந்து என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா சப்பாத்தி வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான். இதுக்கு தேவையானது முட்டை, மாவு, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக ரெசிபியில் செய்யலாம். பெரிய வெங்காயம் வீட்டில் எல்லா வீட்லையும் இருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் தான். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக அறுத்து போட்டுக்கணும். அதே மாதிரி வீட்டில் வெஜிடபிள்ஸ் இருந்தால் வெஜிடபிள் கட் பண்ணி போடலாம். நான் வந்து ஆல்ரெடி நான் ஆல்ரெடி பீன்ஸு கேரட் வதக்கி வச்சிருந்தேன், அதை ஆட் பண்ணிட்டேன். அதோட முட்டையை சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு மிளகாய் தூள் மட்டும் போதும். வீட்டில் கரம் மசாலா இருந்தால் அதையும் சேர்க்கலாம். சேர்த்து நல்லா நம்ம இந்த மாதிரி அடிச்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி முறை வர மாதிரி அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தியை வந்து நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு ஊற வச்சுருப்போம். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த அளவு சைஸில் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே போட்டுக்கணும். போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் தோசைக்கல்லில் போட்டுறணும். போட்டுட்டு சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம முட்டை ஊற்றி வேகும் போது கரெக்டானது இருக்கும், ஆல்ரெடி கருகிரும். அதுக்கப்புறம் முட்டையை அடித்து இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அந்த கார்னர் வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் நல்லெண்ணெய் இருந்தால் அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறணும். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கிங்க. நல்லா சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு. இப்படி ஃபோல்டு பண்ணால் உள்ளே இருக்க முட்டையும் நல்லா ஸ்டஃபிங்கும் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிடுங்க. அந்த ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணதே திரும்ப ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஃபோர் செப்பரேட் பீஸாக கட் பண்ணிடணும். கட் பண்ணதுக்கப்புறம் உள்ளே இருக்க ஸ்டஃபிங் எல்லாம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் பீஸா மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம சப்பாத்தி பீஸான்னு கூட சொல்லலாம், முட்டை சப்பாத்தி பீஸான்னு கூட சொல்லலாம். நடுவில் இந்த டொமேட்டோ சாஸ், மைனஸ் இருந்தால் மைனஸும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ஈஸியான சிம்பிள் ரெசிபி தான். குட்டீஸ்க்கு.